Thee Paravattum நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக தோழர் மகிழவன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் திரு மகிழவன்.
வணக்கம் தோழர், சொல்லுங்க.
இப்போ இன்னைக்கு நீங்க நியூஸ் சேனல் பார்த்திருப்பீங்க, மத்தியானம் தமிழக அரசியலே புரட்டி போடுற மாதிரி ஒரு மிகப்பெரிய கலேபரங்கள்லாம் நடந்திருக்குது. இதனால தமிழ்நாட்டு அரசியல் ஏதாச்சும் ஒரு மாற்றம் வரும்னு நீங்க நினைக்கிறீங்க?
தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்த மட்டும் இன்னைக்கு வந்து ஒரு பெரிய உண்மை வெளியே வந்திருக்கு. என்ன அப்படின்னா, விஜய் அப்படின்றவர் யார் அப்படின்றத இன்னைக்கு வந்து அம்பலப்படுத்தி இருக்கிறார். இன்னைக்கு அண்ணா பல்கலைக்கழகத்துடைய வேந்தராக இருக்கக்கூடிய ஒருத்தர்கிட்ட போய் அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் தொடர்பா இதெல்லாம் சரி செய்யணும் அப்படின்ற நோக்கத்தோட போய் காலையில போய் மனுவை கொடுத்துட்டு வந்திருக்கிறார். சாயந்தரம் யாரு போயிருக்காரு அப்படின்னா, தமிழ்நாட்டு அரசியலே புரட்டி போட போறேன், லண்டன்ல போய் படிச்சுட்டுலாம் வரப்போறேன்னு சொல்ற அண்ணாமலை சாயந்தரம் போய் அங்க நின்று இருக்கிறார். இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, ஆளுநர் நமக்கு எதிரானவர் அப்படின்றத தமிழ்நாடு மக்கள் அறிவாங்க. ஆளுநர்கிட்ட தமிழ்நாடு மக்களுக்கு எந்த விதமான நன்மையும் நடக்க போறதில்ல. தமிழ்நாடு மக்களுக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பண்பாட்டிற்கும் கலாச்சாரத்துக்கும் எதிரானவர் தான் ஆளுநர்னு தமிழ்நாட்டு மக்கள் அறிவாங்க. இப்ப பிஜேபி காரங்க மட்டும்தான் ஆனா ஊனா ஆளுநர்கிட்ட போறேன்னு நிப்பாங்க. இன்னைக்கு அந்த வரிசையில நானும் ஒரு பிஜேபியோடைய இன்னொரு முகம் தான் அப்படின்னு காட்டக்கூடிய விதமா இன்னைக்கு விஜய் போய் அங்க நின்று இருக்கிறார். அவ்வளவுதான்.
இப்போ இவங்களுக்கு ஒரு விஷயம் தெரியல, இவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு விஷயம் தெரியல. ஆக்சுவலா ஆளுநர் வந்து சட்டசபையில இருந்து ஏதாச்சும் தீர்மானத்தை நிறைவேற்றி அனுப்புனாலே அதை சீட்டுக்கடியில போட்டு உட்கார்ற ஆளு. இவங்களுக்கு விவரம் தெரியாம சும்மா சும்மா அந்த ஆள்கிட்ட போய் கொடுத்தா அந்த ஆள் ஏதோ ஆக்ஷன் எடுத்து அடுத்த நிமிஷமே அறுத்து தள்ளுற மாதிரி நினைச்சிட்டாங்க போல. இவங்களுக்கு பாவம் விஷயம் தெரியாது. அவர் எப்படி இருந்தாலும் அதை தூக்கி சீட்டுக்கடியில போட்டு உட்காரத்தான் போறாரு வழக்கம் போல. ஆனா இருந்தாலும் இவங்களுடைய அரசியல் ஆதாயத்திற்காக வந்து இன்னைக்கு இந்த வேலையை பார்த்திருக்காங்க. அதுவும் ரொம்ப இதுல ஒரு பெரிய பயங்கரமான விஷயம் என்னன்னு கேட்டேன்னா, இது வரைக்கும் நிவாரணத்தும் கொடுக்கறதுக்கு கூட வீட்டை விட்டு வெளியே வராத நம்ம பனையூர் மகாராஜா இன்னைக்கு வீட்டை விட்டு வெளியே வந்து ஆளுநர் மாளிகைக்கு போய் காத்திருந்து ஆளுநரை பார்த்து பேசி குசலம் எப்படி இருந்தாலும் குசலம் எல்லாம் விசாரிச்சிருப்பாங்க, சம்பிரதாயங்கள் எல்லாம் முடிச்சுட்டு வந்திருக்கிறாரு. சோ இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இதுல ரொம்ப வெளிப்படையா ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னா, பல்கலைக்கழக விவகாரத்தை பொறுத்த மட்டும் திமுகவுடைய அரசாங்கம் அவங்க எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போய் இதுல நடவடிக்கை எடுக்க முடியுமோ அந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போய் இதுல வந்து உச்சகட்டமான நடவடிக்கை வந்து கையில எடுத்திருக்கிறாங்க. இப்படியான ஒரு தவறு இனிமேல் நடக்காம இருப்பதற்கான என்னென்ன வழிமுறைகள் இருக்கு அப்படின்றதையும் மிக தீவிரமா நடைமுறைப்படுத்துவதில் முயற்சிகள்ல இருக்கிறாங்க. குறிப்பா குற்றவாளியாக இங்க நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய நபர் பற்றி இதுக்கு முன்னால ஒரு சில வதந்திகள் பரவணுச்சு. ஞானசேகரன் என்பவர் திமுகவில் இருக்கிறார், திமுக உறுப்பினரா இருக்கிறார் அப்படின்றதெல்லாம் வந்துட்டு இருந்தது. அப்ப நம்மை போன்ற இடதுசாரி கருத்தியலை பேசக்கூடியவர்கள் அந்த ஞானசேகரன் யாரு, உண்மையான ஞானசேகரனை அழைத்து கொண்டு வந்து உட்கார வச்சு இவர்தாயா ஞானசேகரன், அந்த ஞானசேகரன் இந்த ஞானசேகரன் இல்லை அப்படின்றத தெளிவுபடுத்தினார்கள். இன்னைக்கு அரசு சரியான பாதையில போய் கொண்டு இருக்கிறது. இன்றைக்கு காலையில முதலமைச்சர் பேசுறார், இந்தியாவிலேயே பெண்கள் வளர்ச்சியில, கல்வியில, வேலை வாய்ப்புல எல்லாத்துலயும் டாப்பில் இருக்கிறது தமிழ்நாட்டு பெண்கள் தான் அப்படின்றத பேசியிருக்கிறார். அப்படியான ஒரு முன்னெடுப்பை தமிழ்நாடு அரசாங்கம் மிக நேர்த்தியா எடுத்துக்கிட்டு இருக்கு. எங்கேயேனும் இந்த மாதிரி சிக்கல்கள் எப்பயாவது நடப்பது வந்து மிக எளிவா நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஏன்னா அரசுடைய கட்டுப்பாடு,
இல்ல, அந்த எஃப்ஐஆர் விஷயத்துல கூட அரசு அதற்கான விளக்கத்தை சொல்லியிருக்காங்க. அதுல நம்ம சைடுல எந்த தவறுமே கிடையாது.
ஆமா, ஒன்றிய அரசுடைய இணையதளத்துடைய சிக்கல் தான், என்ஐசியோடைய குற்ற பிழையாலதான் இன்னைக்கு வந்து இதை ஃபைல டிரான்ஸ்பர் பண்றப்ப அது வந்து வெளியாகி இருக்குன்றத ஒன்றிய அரசு வந்து அதை ஒத்துக்கிட்டு இருக்கு.
ஆமா.
அதுல கூட தமிழ்நாடு அரசு மேல எந்த குற்றமும் இல்லை அப்படின்னு மிக வெளிப்படையா இங்க வெளிப்படைத்தன்மையோட நிர்வாகம் நடக்கிற போது சும்மா நானும் என் பங்குக்கு இருக்கேன், நானும் ஒரு ஓட்ட குத்துறேன் பாரு அப்படின்னு ஆளுநர் மாளிகைக்கு அண்ணாமலையும் விஜயும் போயிட்டு வந்திருக்கிறாங்க. அவ்வளவுதானே ஒழிய திட்டமிட்டு இது வந்து ஒரு அரசுக்கு எதிரான ஒரு அரசியலை கையில் எடுப்பதற்காக செய்யக்கூடிய வேலையை ஒழிய இவங்களுக்கு மக்கள் மேலேயோ அந்த மாணவிகள் மேலேயோ பாதிக்கப்பட்டவங்க மேலேயோ எந்த விதமான அக்கறையும் கிடையாது அப்படின்றது ஊரறிஞ்ச உண்மைதான்.
இல்ல, நியாயமா பார்த்தா திரு விஜய் அவர்கள் வந்து போய் முதலமைச்சரை பார்த்திருக்கணும். ஏன்னா அவருதான் வந்து காவல்துறை கண்ட்ரோல் இருக்கக்கூடிய மினிஸ்ட்ரி வந்து அவருக்கு கீழே தான் இருக்கு. அப்படி இல்லை அப்படின்னா குறைந்தபட்சம் அவர் போய் தமிழ்நாட்டு டிஜிபி பார்த்திருக்கலாம், இல்லைன்னா போய் கமிஷனரை பார்த்திருக்கலாம். ஆனா நேரடியா போய் ஆளுநரை போய் பாக்குறாரு அப்படின்னா அப்போ இதெல்லாம் வந்து ஏதோ சொல்லி வச்ச மாதிரி ஏதோ ஒரு அஜெண்டா மாதிரி இருக்கு இல்லையா? இப்போ இவ்வளவு நாளா வந்து எதிர்கட்சிகள் போய் ஆளுநரை பார்ப்பாங்க, இதெல்லாம் நடக்கும், நம்ம பார்த்திருக்கோம். பிஜேபி போய் பாக்குறாங்கன்னா அது நம்மளுக்கு சொல்லி தெரிய வேண்டியது இல்லை. அவங்க எல்லாம் ஒரே குட்டையில ஒரு மட்டைங்க, அதனால போய் அடிக்கடி போய் பார்த்துட்டு வரேன்னு போய் பார்த்துட்டு வருவாங்க. இதுல விஜய் அங்க போறாரு அப்படின்னா இது வந்து ஓப்பனாவே இதை வந்து சொல்ற மாதிரி இல்லையா? இது
இல்ல, இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பிரச்சனை நடந்த உடனே பாஜக போராட்டம் பண்றாங்க, அதிமுக இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க போராட்டத்தை நடத்தி இருக்கிறாங்க. உண்மையாலே விஜய் ஏதாவது செய்யணும்னா ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டத்தையாவது நடத்தி இருக்கணும். ஆனா அதையெல்லாம் செய்யாம நானும் இருக்கிறேன் அப்படின்ற அந்த அட்டண்டன்ஸ் பதிவு பண்றதுக்காக மட்டும்தான் விஜய் இன்னைக்கு ஆளுநர் மாளிகை போயிருக்காரு.
சம்பிரதாயத்துக்கு அறிக்கையெல்லாம் விட்டாரே, நீங்க பாக்கலையா?
ஆமா, காலையில அறிக்கை விட்டுருந்தாரு, பார்த்தேன். அது வேற நோட்டீஸ் மாதிரி அடிச்சு வேற ரோடெல்லாம் கொடுத்து இன்னைக்கு அந்த குரூப்பையே கொண்டு போய் ஜெயில உட்கார வச்சிருக்கிறாங்க.
கையால எழுதியிருந்தார், கையால எழுதியிருந்தாரு.
அதையும் பார்த்தேன். ஆமா, கையால எழுதியிருந்தாரா காப்பி அடிச்சு எழுதினாரான்றது அவருக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது பாவம். யார் எழுதி கொடுக்குறாங்க ஸ்கிரிப்ட்லாம் நமக்கு தெரியாது பாவம். இத என்ன விஷயம்னா, இன்னைக்கு கையால எழுதினவரு இதுக்கு முன்னால இந்தியா முழுக்க நடந்த பல்வேறு பிரச்சனைகளுக்கு வாய் திறக்கல. மணிப்பூர் வீதிகள்ல பெண்களை நிர்வாணப்படுத்தி இழுத்து கொண்டு போய் கூட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்சப்ப வாய் திறக்கல. ஆனா இன்னைக்கு இந்த விஷயத்துல மட்டும் நீங்க வாய்ஸ் ரைஸ் பண்ணும் போது என்ன சிக்கல் வருது அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் லாபத்திற்காக, தமிழ்நாட்டு மக்களை திசை திருப்புவதற்காக திட்டமிட்டு இந்த மாதிரி காரியங்களை மட்டும் கையில் எடுக்கிறார், இவங்களுக்கு பொது நலன்லாம் கிடையாது, அரசியலே இவங்க வந்து டைம் பாஸ்க்கு தான் பண்றாங்க அப்படின்றத அப்பட்டமா அடையாளப்படுத்திட்டு போயிருக்கிறார். அவ்வளவுதான். மேற்கொண்டு பேச வேண்டியது என்ன இருக்கு இதுல? அரசு நடவடிக்கை எடுக்காம இருந்திருந்தா, இவங்க ஒரு புகாரை கொடுத்திருந்தா கூட அது ஒரு ஏற்புடையது. அரசு நடவடிக்கை எடுக்குது, காவல்துறை தீவிரமா நடவடிக்கை எடுக்கிறாங்க, நீதிமன்றம் அந்த மாணவிக்கு இழப்பீடை கொடுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அரசு எந்த இடத்துலையும் இதை வந்து நாங்க மறுக்கிறோம், நாங்க இழப்பீடு தரமாட்டோம், எங்க மேல தவறு இல்லை அப்படின்னு அரசு வந்து எந்த இடத்தையும் தட்டுக்கழித்துட்டு போகல. அரசு முறையா அவங்க வேலையை செய்கிறாங்க, நீதிமன்றம் அதோட வேலையை முறையா செய்யுது, ஜனநாயக சக்திகள் அவங்களோட வேலைகளை முறையா செய்து கொண்டிருக்கிறாங்க. அந்த நேரத்துல எதுவுமே நடக்காத மாதிரியும், இவர் தான் அதை கண்டுபிடிச்சிட்டு வந்த மாதிரியும், இவர் தான் போய் பெட்டிஷன் கொடுக்கற மாதிரியும், சும்மா இதெல்லாம் வந்து ஊருக்கு முன்னால ஒரு உருட்டு உருட்டிட்டு இப்படி ஓடிட வேண்டியதான் இவரு. மற்றபடி இதுல வேற எந்த விதமான நல்ல காரியமோ நல்ல உள்நோக்கமோ நல்ல செயல் திட்டமோ எதுவும் கிடையாது.
இப்போ அதே மாதிரி இன்னொரு விஷயத்தை பத்தி பேசணும்னு நினைச்சேன். நேற்றைக்கு திரு சீமான் அவர்கள் ஒரு காலை உணவு திட்டத்தை பத்தி ஒரு விஷயத்த பேசியிருந்தாரு. அது நீங்களும் கூட சமூக வலைதளங்கள்ல பார்த்திருப்பீங்க. இவர் ஏற்கனவே வந்து சில ஆண்டுகளுக்கு முன்பு நம்முடைய தமிழக அரசு நியாய விலைக் கடைகளில் வழங்கக்கூடிய இலவச அரிசி திட்டத்தை பத்தி கொச்சையாக பேசியிருந்தார். இன்னைக்கும் என் மக்களுக்கு வந்து அரிசி பருப்பு அரசு கொடுத்துதான் வந்து வாங்கி தீங்கிற நிலைமையில என் மக்களை வச்சிருக்கிறவ யாரு அப்படின்லாம் வந்து பொங்கிட்டு பேசினாரு. இப்ப அதே மாதிரி வந்து காலை உணவு திட்டத்தை பத்தி பேசியிருக்கிறாரு. இது என்ன காலை உணவு திட்டமா இல்ல உப்புமா திட்டமா அப்படின்னு கொச்சைப்படுத்தி பேசியிருக்கிறார். எத்தனையோ ஏழை குழந்தைகள் இதனால் வந்து பயனடைஞ்சிட்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க நிறைய கட்டுரைகள்லாம் கூட எழுதியிருக்கீங்க. உங்களுடைய கருத்து என்ன இதை பற்றி?
இல்ல, காலை உணவு திட்டத்தை சீமான் கொச்சைப்படுத்துறாரு அப்படின்னா சீமான் மண்டையில மசாலா இல்லை அப்படின்றது முதல் உண்மை. அப்புறம் ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, சீமான் யாரை இது நாள் வரைக்கும் தூக்கி பிடித்தாரோ அந்த காமராஜர் இருக்கார் இல்லையா? காமராஜரை ஏன் கொண்டாடுறோம்? மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்து இங்க இருக்கக்கூடிய ஏழை எளிய பிள்ளைங்கெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போகணும், பசியாடுறதுக்காவது பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துக்கு வரும், அப்படியாவது பிள்ளைங்க படிக்கட்டும்ன்ற நோக்கத்துக்காக அவர் பள்ளிக்கூடத்துல மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். எம்ஜிஆர் ஆட்சியில் அதை சத்துணவு திட்டமா மாத்தினாங்க. சத்துணவு திட்டமா இருந்ததே ஒழிய அதுல சத்துணவா எதுவும் தரல அப்படின்ற காரணத்தை எல்லாம் மையப்படுத்தி பல்வேறு அரசுடைய அறிக்கைகளை, புள்ளிவிவர அறிக்கைகளை என்ன சொன்னுச்சுன்னா, இந்தியா முழுக்க ஒரு சர்வே எடுக்கிறாங்க. அந்த சர்வேல வந்து ஒரு செய்தி வெளிவருது. என்ன அப்படின்னா, புரதச்சத்து குறைபாடு மிகுதியா இருக்கு பிள்ளைங்களுக்கு, புரதச்சத்து குறைபாடு நிவர்த்தி செய்ய வேண்டியது அரசுடைய கடமையா இருக்கு அப்படின்னு ஒரு புள்ளிவிவர அறிக்கை வந்தபோது, இந்தியாவிலேயே எந்த அரசியல் இயக்கமும் எந்த ஆட்சியாளர்களும் முன்னெடுக்காத ஒரு முன்னெடுப்பை முத்தமிழறிஞர் கலைஞர் வந்து முன்னெடுத்தார். என்ன அப்படின்னா, அரசு பள்ளி பிள்ளைகளுக்கு வாரம் 2 முட்டை கொடுங்க, ஏன்னா முட்டை தான் புரதச்சத்து நிறைந்த ஒரு உணவு, அது மூலமா அரசு பள்ளியில சத்துணவு மதிய உணவு சாப்பிடுற பிள்ளைகளுக்கும் சத்துணவு திட்டத்தின் வழியாக அந்த முட்டை போய் சேரட்டும், அது வழியாக அவங்க புரதச்சத்து குறைபாடு நிவர்த்தி ஆகட்டும்ன்ற நோக்கத்தோடு சத்துணவு திட்டத்துல முட்டையை சேர்த்தார். சரி, அப்ப முட்டையை சாப்பிடாத பிள்ளைங்களுக்கு என்ன பண்றது அப்படின்னா அந்த பிள்ளைங்களுக்கு வாழைப்பழத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி வாரம் 2 முட்டைகளும் கொண்டு வந்தாங்க. அப்புறம் வாரந்தோறும் முட்டைகளும் கொண்டு வந்தாங்க. மதியம் கலவை சாதம், வாரம் தினம் ஒரு சாதம் அப்படின்னு அந்த சத்துணவு திட்டம் வந்து மேம்பட்டுக்கிட்டே வந்துச்சு. அதனுடைய உச்சக்கட்ட தொடர்ச்சியாக தான் போய் இன்னைக்கு திராவிட மாடல் அரசாங்கம் வந்து காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. காலை உணவு திட்டத்துடைய அடிப்படையே என்ன அப்படின்னா, நாளா ஸ்கூல் படிச்ச போதே பார்த்திருக்கேன், காலையில போய் ப்ரேயர் ஹால்ல நிற்போம், தப்பு தப்பு டப்புன்னு 4 பிள்ளைங்க விழுவும். ஏன்னா காலைல சாப்பிடாம வந்திருக்கும், ரொம்ப தூரத்துல இருந்து சைக்கிள் ஓட்டிட்டு வந்திருப்பாங்க, ரொம்ப களைப்பா இருப்பாங்க, வெயில்ல நிக்க முடியாது, டப்புன்னு விழுந்துருவாங்க. அப்படியான நிறைய பிள்ளைங்கள் இருக்காங்க. கூலி வேலை செய்யக்கூடிய வீட்டு பிள்ளைங்கள்லாம் அம்மா அப்பா ராத்திரி 10 மணிக்கு வருவாங்க, கூலி வேலை செஞ்சுட்டு எங்க இருந்தோ அது பஸ்ஸை பிடிச்சி வந்து படுப்பாங்க. காலைல அறக்க பறக்க ஏதாவது ஒரு சாப்பாட்டை செஞ்சு மத்தியானம் டப்பால போட்டுட்டு ஓடிடுவாங்க. காலைல அந்த பிள்ளைங்க சாப்பிடுதா இல்லைன்றதை கவனிக்கிறதுக்கான வாய்ப்பு அவங்களுக்கு இருக்காது. அப்படியாக இருக்கக்கூடிய பிள்ளைங்கள்லாம் பசியோட காலையில பள்ளிக்கூடத்துக்கு வரும்போது பசியோட போய் வகுப்பறையில உட்காந்து மதியானம் வரைக்கும் அங்க நடத்தக்கூடிய பாடம் பசிதான் இருக்குமே ஒழிய பாடம் மண்டையில போய் சேராது. பிள்ளைகளுக்கு முதல்ல அறிவு பசியை தீர்ப்பதற்கு முன்னால வயிற்று பசியை தீர்க்கணும்னு நோக்கத்தோடு திராவிட மாடல் அரசாங்கம் நிறைய நிதி சிக்கலுக்கு இடையில இந்த காலை உணவு திட்டத்தை நடைமுறைப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த காலை உணவு திட்டத்தை எவன்லாம் எதிர்க்கிறான்னு பார்த்தோம் அப்படின்னா தினமலம் போன்ற ஏடுகள் தான் எழுதுனுச்சு. என்னன்னா காலை உணவு திட்டத்துல குறை இருக்கா நிறைய இருக்கான்னு பார்த்து எழுத வேண்டிய ஒரு செய்தி ஊடகம் என்ன பண்ணுச்சுன்னா கக்கூஸ்ல போய் நின்னுக்கிட்டு கக்கூஸ் நிரம்பி வழிகிறதுன்னு எழுதுனான். அதனுடைய தொடர் குரலாக தான் இன்னைக்கு இந்த ஆமை வந்து இந்த வார்த்தைகளை பேசியிருக்கு அப்படின்றத மக்கள் அறிவாங்க. காலை உணவு திட்டத்தை இழிவுபடுத்தக்கூடிய இந்த ஆள் வந்து சைக்கோவுக்கு சமமான ஒரு ஆளு. நம்ம வீட்டு பிள்ளைங்க எல்லாம் பசியோட சுத்தணும், நம்ம வீட்டு பிள்ளைங்க எல்லாம் மயக்கம் போட்டு விழுகணும்னு நினைக்கக்கூடிய இந்த ஆளு ஒரு சைக்கோ அப்படின்றதையும் யாரும் மறந்துடக்கூடாது.
இவர் மட்டும் போய் ஆமக்கறி திங்கணும்.
ஆமா, இவர் மட்டும் போர் நடக்கும்போது ஆமக்கறி திம்பாரு, பிரபாகரன் பட்டியல்ல வந்து லிஸ்ட் அவுட் பண்ணிக்கிட்டு இருப்பாரு இவங்க என்ன சாப்பிட்றாருன்னு ஆள் வச்சு. ஆனா இங்க இருக்கக்கூடிய பிள்ளைங்க பசியோட பள்ளிக்கூடத்துக்கு வரணும். இதுதான் சீமானுடைய லட்சணம். இன்னைக்கு அந்த முட்டை கொண்டு வந்ததுனால என்ன பலன் அப்படின்னா, இன்னைக்கு மோடி வந்து என்ன சொன்னாரு, குஜராத் மாடல்னு சொல்லிதான் ஆட்சியை பிடிச்சாரு. ஆனா அந்த குஜராத்ல 36.9% பிள்ளைகள் புரதச்சத்து குறைபாடால பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆனா சத்துணவு திட்டத்தின் வழியாக இங்க முட்டையும் இங்க இருக்கக்கூடிய சரிவிகித உணவும் நம்ம பிள்ளைகளுக்கு கொடுத்ததன் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டுல 2% குறைவான பிள்ளைகள் தான் புரதச்சத்து குறைபாடால பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கன்னு ஒன்றிய அரசோட புள்ளி விவர அறிக்கைகள் இன்னைக்கு சொல்ற அளவுக்கு தமிழ்நாடு வளர்ந்திருக்கு அப்படின்ற செய்திகளை நம்ம வந்து நினைவுபடுத்தணும். இந்த முட்டாப்பைய சீமான்.
இந்த இடத்துல நான் ஒரு விஷயத்த பதிவு பண்ணணும்னு விரும்புறேன். இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே மக்கள் 3 வேளையும் வந்து சாப்பிட்டு தூங்குற நிம்மதியா இருக்கிற ஒரு மாநிலம் அப்படின்னு இந்த ஒரு டேட்டாவை எடுத்தோம்னா அதுல முதல்ல இருக்கிறது தமிழ்நாடு தான். தேசிய புள்ளி விவரங்களே வந்து இதை வந்து சொல்லியிருக்கு. அப்படி இருக்கும்போது இதையெல்லாம் வந்து சீமான் பாப்பாரா பார்க்க மாட்டாரா அப்படிங்கிறது நமக்கு தெரியல.
சீமானுக்கு வந்து என்ன அறிக்கை வந்திருக்கு, நாட்டுல என்ன நடக்குது அப்படின்லாம் எதுவும் தெரியாது. ராத்திரி போய் ரூம்ல கவுந்தடிப்பாப்புல, 4 பாட்டில உள்ள விடுவாப்புல, காலையில அப்படியே போதை தெரியாம எந்திரிச்சு வெளியே வந்து நின்றுக்கிட்டு எதையாவது பார்த்துவிட்டு எதையாவது பேசிவிட்டு அதை செய்தியாளர் பேட்டின்னு சொல்லுவாப்புல. இன்னைக்கு கூட என்ன பண்ணியிருக்கிறாரு அப்படின்னா, நம்ம புதுசா வந்து திருச்சியில வந்து பொறுப்புக்கு வந்திருக்கக்கூடிய தருண்கிட்ட வந்து கண்டபடி காலையில பேசிட்டு சாயந்தரமா வந்து நான் மன்னிப்பு கேட்கறேன், தனியா வந்து மன்னிப்பு கேட்கறேன், வரீங்களா அப்படின்னு கேட்டிருக்காப்புல. இன்னைக்கு அதை கூட பேட்டியா வந்து வெளியே வந்திருக்கு. இப்படி எந்த விதமான முகாந்திரமும் இல்லாம தமிழ்நாட்டுடைய சவாக்கர் மாதிரி சீமான் வந்து இன்னைக்கு வலம் வந்து கொண்டிருக்கிறார் அப்படின்றத நினைவுபடுத்தணும். ஏன்னா சவாக்கருக்கு ஒரு பின்பம் கட்டுவானுங்க.
வெக்கமான சூடு சொரணை எதுவும் கிடையாது.
ஏன்னா சவாக்கருக்கு ஒரு பின்பம் கட்டுவாங்க, சுதந்திர போராட்ட தியாகி, பிரிட்டிஷாரை எதிர்த்தாரான்ட்டு. ஆனா அவர் என்னத்தை எதிர்த்தாரு அப்படின்னு நமக்கு தான் தெரியும். அங்கவே பிரிட்டிஷ்காரன்ட்ட உட்காந்துக்கிட்டு நான் வந்து இனிமே உங்களுக்கு எதிராக எதுவும் செய்ய மாட்டேன், நீங்க என்னை வெளியே விட்டுறணும், நன்னடத்துல வெளியே விட்டுருங்க, எனக்கு ஓய்வூதியம் கொடுங்க அப்படின்லாம் கேட்டார். அந்த மாதிரிதான் இவரும் பிரிட்டிஷ்காரன் காலில் விழுந்து எந்திரிச்சு வந்தாரு. அந்த மாதிரி இவரு இங்க உட்காந்துக்கிட்டு வீராவசனம் எல்லாம் பேசுவார். சவாக்கர் பற்றி வீர சவாக்கர்னு ஒரு புத்தகம் வந்தது. ஏன்டா வீர சவாக்கர்னு சவாக்கருக்கு பட்டம் கொடுத்ததுன்னு பார்த்தோம் அப்படின்னா, சவாக்கரே வந்து சித்திரபுத்தன்ற ஒரு புனை பேர்ல தனக்குத்தானே வாக்கிய வரலாறு எழுதி அவரே தனக்கு வீர சவாக்கர்னு பட்டம் கொடுத்துட்டாரு.
அவங்களே எழுதிட்டாங்க.
அந்த மாதிரி இவர் தனக்குத்தானே செந்தமிழ்னு பட்டத்தை கொடுத்துக்கிட்டு தனக்குத்தானே எதையாவது பேசிக்கொண்டு தமிழ்நாடு முழுக்க சுத்தி வராரு அப்படின்றத நம்ம வந்து தெளிவுபடுத்திடணும்.
நன்றி தோழர், இவ்வளவு நேரம் உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்காக மிக்க நன்றி.
நன்றி தோழர், நன்றி.